வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இரண்டு ஆளுமைகள் இணைந்திருக்கிறார்கள். இது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உரையாடல், ஒரு நேர்காணலும் கூட. வழக்கமாக ஒரு சிறப்பு விருந்தினரோடு நம்ம பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். அதை போல இன்றைக்கு இரண்டு பேர் அமெரிக்காவினுடைய Delaware அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழ் மன்றத்திலிருந்து அந்த அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் திருமிகு துரைக்கண்ணன் மற்றும் திருமிகு பிரசாத் பாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். பல விஷயங்கள் நம்ம இன்றைக்கு அவர்களோட பகிர்ந்து உரையாடல் நிகழ்த்த இருக்கிறோம். முதலில் விருந்தினர்கள் இருவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வணக்கங்கள். இணைந்தமைக்கு நன்றி.
வணக்கம்.
டெலாவரில் இருக்கக்கூடிய புரட்சி கவிஞர் பாரதிதாசனார் தமிழ் மன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தொடர்ந்து தமிழ் சார்ந்து, தமிழர்களினுடைய வாழ்வியல் சார்ந்து அடுத்த கட்டத்திற்கு பல விஷயங்களை நகர்த்த வேண்டும் அப்படின்னுட்டு பல தளங்களிலும் அதற்கான பயணங்களை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு அமைப்பாக அதை கட்டி எழுப்பி பயணப்படுவது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. அதுவும் குறிப்பாக நம்ம அயலகத்துக்கு போயிட்டு அங்க நம்முடைய பல விஷயங்களுக்கு இடையிலும் ஊடாக அதை செம்மாந்து ஒரு பொறுப்பாக எடுத்து செய்வது என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். அந்த வகையில நம்முடைய தமிழ் மன்றம், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழ் மன்றம், துரைக்கண்ணன் சார், இப்ப நம்முடைய அங்க போயிட்டு ஒரு தமிழ் மன்றம் உருவாக்க வேண்டும், அது நமக்கானதாக இருக்க வேண்டும், பாரதிதாசன் அவர்களுடைய பெயரில் இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு அப்படி ஒரு சூழல் எப்படி உருவானது, நம்முடைய மன்றத்திற்கான வித்து விழுந்த இடம், அதை நகர்த்தி வந்த காரணிகள் அப்படின்னா எது என்பதை பகிர்ந்துக்கிறீங்களா?
உறுதியாக முதலில் எங்களை அழைத்து இந்த ஒரு நேர்காணல் செய்வதற்காக எங்களுடைய அமைப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து, அதனுடைய பணிகளை உணர்ந்து எங்களை அழைத்து நேர்காணல் செய்வதற்கு உங்களுக்கும் ஆம், Tamil Kural தொலைக்காட்சிக்கும் எங்களது நன்றிகள். ஆம், நான் அமெரிக்கா வந்து ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. வந்த காலகட்டத்தில் ஒரு எனக்கு திருமணமாகவில்லை. நான் வந்து கல்லூரியில் முடித்துவிட்டு அங்கு வேலை பார்த்து இங்கு வந்தேன். அப்பொழுது தமிழ் சார்ந்து அந்த இளம் வயதுக்குரிய ஒரு நிலையில் தமிழ் சார்ந்து நிறைய தமிழ் தெரிந்தாலும் கூட தமிழ் பேச வேண்டும் என்ற உணர்வு இருந்தாலும் கூட அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதன் பிறகு திருமணமாகி குழந்தைகள் பிறந்த பிறகு நம்மளுடைய மொழியையும் பண்பாட்டையும் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என்ற அடிப்படையில் என்ன செய்யலாம் என்று யோசிக்கும் பொழுது, அப்பொழுது தமிழ் பள்ளி தொடக்கத்தில் கிடையாது. ஆக இங்கு தமிழ் பள்ளியை நண்பர்களோடு சேர்ந்து உருவாக்கி குழந்தைகளுக்கு 10க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் எங்களுடைய தமிழ்ச் சங்கத்தை இங்க நான் இருக்கும் பகுதி டெலவரில் Delaware பெருநில தமிழ்ச்சங்கம் என்று தமிழ்ச்சங்கம் உள்ளது.
அவர்களுடைய உதவியுடன் ஒரு பள்ளியை Delaware மாநிலத்திலே உருவாக்கி, அதனை நிர்வகித்து குழந்தைகளுக்கு தமிழ் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் அதனை தொடங்கினோம். அதனுடைய முக்கிய நோக்கம் நம்முடைய வேர் அறுந்து விடக்கூடாது. நம்முடைய பெற்றோர்கள், உற்றார், உறவினர் அனைவரும் தமிழ்நாட்டில் இருக்கும்போது நாம் அமெரிக்கா வந்து விட்டோம். நமக்கான குழந்தைகள் அவர்களுக்கு தமிழ் பேச தெரிய வேண்டும். என்னுடைய அவருடைய பாட்டி, தாத்தா, பாட்டி ஆகியோருடன் தமிழில் உரையாட வேண்டும். நம்முடைய தமிழர்களின் பண்பாடை அறிந்து கொள்ள வேண்டும் அடிப்படையில் முதலில் தோன்றிய ஒரு பள்ளி தொடங்க வேண்டும் என்பது. இது நான் சொல்வது ஒரு 2005, 4, 5 அந்த காலகட்டம். அதன் பிறகாக அடுத்த நிலை என்று வரும்போது தமிழ்ச் சங்கங்கள், எங்களுடைய தமிழ்ச்சங்கம் ஒரு 50 ஆண்டு பழமையான தமிழ்ச்சங்கம். இப்போது அவர்களுக்கு 52, 53 ஆண்டுகள் ஆகின்றது. அந்த தமிழ்ச்சங்கம் பல பகுதிகளில் தமிழ் பள்ளி நடத்தினார்கள். எங்க பகுதியில் முதலாக நாங்கள் தொடங்கினோம். அதன் பிறகு அடுத்த நிலையில் தமிழ்ச் சங்கத்தில் குழந்தைகளுக்கு தமிழில் நிகழ்ச்சிகள் நடத்த, அது மாதிரியான நிகழ்வுகள் ஆண்டுக்கு 3 விழாக்கள் நடத்துவார்கள். பொங்கல் விழா, சித்திரை விழா, அக்டோபர் மாதம் தீபாவளி விழா அல்லது வேறு விழாக்கள் போல் நடத்துவார்கள். ஆனாலும் கூட இலக்கியம் சார்ந்து நம்மளுடைய தமிழ் அறிஞர்கள் அவர்களை குழந்தைகளுக்கு சொல்லித் தருவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவாக இருந்தது. அந்த நிகழ்வுகளில் நாம் ஒரு குழந்தையை பாரதியார் குறித்தோ, பாரதிதாசன் குறித்தோ, பெரியார் குறித்தோ, அண்ணா குறித்தோ இந்த மாதிரி தலைவர்களை குறித்து பேச வைக்கலாம் ஒழிய, அதற்காக தனி நிகழ்வுகள் என்று இல்லாமல் இருந்தது. அப்பொழுதுதான் நானும் நண்பர் பிரசாத் அனைவரும் ஒரே நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் நாம் இதற்கு ஒரு மாற்று செய்ய வேண்டும். நாம் தமிழ்ச் சங்கங்களையும் நாம் கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா அவர்களுடைய நோக்கம் என்பது மாறுபட்ட ஒரு நோக்கம். இருந்தால் நாம் அடுத்த நிலைக்கு போக வேண்டும் என்ற அடிப்படையில் இதை எப்படி வடிவமைக்கலாம் என்று முதலாண்டு 2018 ஒரு அமைப்பாக தொடங்கவில்லை. ஆனால் Delaware தமிழ் நண்பர்கள் குழு என்று நண்பர்கள் ஒருங்கிணைந்து முதல் முதலாக புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு விழா எடுத்தோம். அது நாங்கள் மட்டும் எடுத்த விழா. எங்கள் அமைப்பிலிருந்து, அதாவது அமைப்பா உருவாக்கும் நாங்கள் டெலவரில் எடுத்தோம். ஆனால் அதுவே அமெரிக்காவில் புரட்சி கவிஞருக்கு எடுக்கப்பட்ட முதல் பிறந்தநாள் விழா என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக என்ன செய்யலாம் என்று எண்ணும் பொழுது, அதேபோல் அந்த விழாவோடு நிற்காமல் அடுத்ததாக வ.உ. சிதம்பரனாருக்கு இன்று நாம் இந்திய விடுதலை என்று எடுக்கும் பொழுது, நாம் அனைவரும் நமது பாட புத்தகங்களில் வட இந்திய தலைவர்களை பற்றி படித்திருப்போம். ஆனால் போதுமான அளவிற்கு இவர் செக்கிழுத்த செம்மல், கப்பலுடைய தமிழர் என்ற அளவில் தான் நமக்கே தெரியுமே ஒழிய அதற்கு மேலாக தெரியாது. அந்த நிலை கூட இங்குள்ள குழந்தைகளுக்கு குறைந்த அதுவாக தெரிய வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். வ.உ. சிதம்பரனார் அவர்களுக்கு முதல் முதலாக பிறந்தநாள் விழா கொண்டாடினோம்.
அடுத்ததாக நாம் தமிழ் அறிஞர்களை, விடுதலை போராட்ட வீரர்கள் அதோடு நிற்கக்கூடாது, சமூக நீதி காவலர்களுக்கும் விழா எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பெரியார் அண்ணாவிற்கு விழா எடுத்தோம். பிறந்தநாள் விழா எடுத்தோம். வ.உ. சிதம்பரனாருக்கு செப்டம்பர் 5 ஒரு விழா. அடுத்ததாக அண்ணாவிற்கு செப்டம்பர் 15, பெரியாருக்கு 17, இரண்டையும் இணைத்து ஒரு விழா. அடுத்ததாக நாம் பாரதிதாசன் என்று கொண்டாடும்போது பாரதிதாசன் ஒரு எளிமையாக கவிதை படிக்க தொடங்கியது என்பது பாரதியாருடைய நட்பின் பின்னால். ஆகவே பாரதிக்கும் ஒரு விழா எடுத்தோம். அப்படித்தான் சாதாரணமாக ஒரு நண்பர்களாக சேர்ந்து ஒரு அமைப்பாக தொடங்கினோம். இதனுடைய அடுத்த கட்டமாக நாம் நிகழ்ச்சிகள் தொடங்க நடத்தி கொண்டிருக்கோம். ஆனால் நமக்கு ஒரு முகம் தேவைப்படும் வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த முகம் என்பது யாருடைய பெயரில் இருக்க வேண்டும் என்று எண்ணிய பொழுது பல தலைவர்களை சிந்தித்தோம். ஆனால் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தான் ஒரு சரியான தலைவராக, கவிஞராக இருப்பார் என்று எங்களுக்கு உறுதியாகப்பட்டது. நாம் பிற கவிஞர்களை எடுத்து விழாக்களை கொண்ட அமைப்பை தொடங்கலாம். ஆனால் அப்போது அவர்கள் தமிழ் மொழியில் ஆர்வமுடையவர்களாக, இலக்கிய நயமுடையவர்களாக, இலக்கியத்தில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் நாம் வெறுமனே இலக்கியம் மட்டும் பேசுவது போதாது. இலக்கியத்தையும் தாண்டி நம்முடைய பண்பாடு, வரலாறு என்று வரும்பொழுது நாம் தமிழ்நாட்டில் இருக்கும் சமூக நீதி காவலர்களையும், பெரியார், அண்ணா போன்றவர்களையும், கவிஞர்களையும், அறிஞர்களையும், தமிழ்நாட்டிலிருந்து விடுதலைக்கு பங்கேற்ற பெருந்தலைவர்களை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் மிக பொருத்தமாக இருப்பார். அவர் விடுதலையில் ஆரம்பித்து பிறகு தமிழ் மொழியில் ஆழ்ந்து உள் சென்று அதன் பிறகு பெரியாரின் தொடர்பு ஏற்பட்டவுடன் ஒரு சமூக நீதி பாதையில் பெண் உரிமை, தொழிலாளர் நலம் என பல வகைகளில் மொத்த தமிழ் சமுதாயமும் முன்னேறும் வகையில் குரல் கொடுத்தவர் என்பது குரல் கொடுத்த பாரதிதாசன். ஆகவே அந்த அடிப்படையில் தான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழ் மன்றம் என்ற அமைப்பை 2019 தொடங்கி அன்றிலிருந்து இன்று வரை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதுதான் இந்த அமைப்பு தோன்றிய ஒரு வரலாறு.
கண்டிப்பாக சார். எந்த ஒரு மொழி அல்லது ஒரு இனக்குழுவுக்குமே நம்முடைய தொன்மை என்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல தொடர்ச்சி என்பதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது கடத்தப்படுகிறது அப்படின்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை கடத்துவது என்பது ஒரு பணியாகவே, நமக்கு இடப்பட்ட பணியாக நம்முடைய அடையாளத்தை இருக பற்றி கொள்ளுதல், தொடர்ந்து திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய going back to the roots அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கூட நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில அந்த ஒரு முக்கியமான விஷயத்திற்கான ஒரு தொடக்க புள்ளி, ஒரு வித்து அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிட்டீங்க. பிரசாத் பாண்டியன் சார், அவங்க கிட்ட நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது, இப்ப புரட்சி கவிஞருக்கு பெருவிழா அப்படின்னுட்டு ஒரு சிறப்பான விழா தொடர்ந்து அதனுள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா பல விதமான முன்னேற்பாடுகள், தயாரிப்புகள் அப்படின்னுட்டு பல வேலைகள் ஒரு நிகழ்வாக நம்ம பார்ப்பதை தாண்டி அதுக்கு அவ்வளவு எஃபர்ட்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறத போல அது இந்த மாதம் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட போன வருடத்திலிருந்து தயாரிப்பு செய்ய வேண்டிய அளவுக்கு அதனுடைய பணிகள் என்பது இருக்கும். இப்ப புரட்சி கவிஞருக்கு பெருவிழா அப்படின்னும் பொழுது நம்ம அதை என்னென்ன மாதிரியான எத்தனை அரங்குகள் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கிறோம், அதற்குள்ள என்னென்ன மாதிரியான விஷயங்களை உட்கொண்டு வந்து அது நிகழ்த்து கலைகளோ அல்லது கருத்தரங்குகளோ அல்லது உரையாடலோ என்னென்ன மாதிரி அதனுடைய அமைப்பு முறை இருக்கிறது இந்த புரட்சி கவிஞருக்கு பெருவிழா?
முதற்கண் வணக்கம் வளவன். Tamil Kural நேயர்களுக்கும் உலகெங்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் தமிழர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழ் மன்றத்தின் சார்பாக எங்கள் வணக்கம். நன்றி வளவன் இந்த கேள்விக்கு, உங்க நேரத்துக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சி புரட்சி கவிஞருக்கு பெருவிழான்றது வந்து பாரதிதாசனோட நினைவு நாள் ஏப்ரல் 21 தொட்டு அவருடைய பிறந்த நாள் ஏப்ரல் 29 வரை நாங்க தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை 9 நாட்கள் வந்து நடத்தி வைப்போம். இதுக்காக நாங்க கிட்டத்தட்ட ஒரு ஓரிரு மாதத்திற்கு முன்பே நாங்க தயாராயிருவோம். தயாராயிட்டு நாங்க உலகெங்கும் இருக்கும் தமிழர்களை இணைக்கும்படியாக இந்த ஒரு நிகழ்ச்சி அமைய வேணுன்றதுனால, குறிப்பா அந்த நிகழ்ச்சியினோட பங்களிப்பு மலேசியா, நம்ம இந்தியா, இலங்கை, அமெரிக்கால வாழ்றவங்க, கனடா, இது மாதிரி உலகெங்கில் இருக்க நம்மளுடைய தமிழ் உறவுகளோட நம்ம தொடர்பு கொண்டு அவங்களுடைய பங்களிப்பு இந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளவு முக்கியன்றதை நம்ம சொல்லி அவங்க எல்லாரையும் இந்த நிகழ்ச்சியில பங்களிக்க வைப்போம். இந்த 9 நாள் நிகழ்ச்சியோட நிரல் நீங்க பாத்தீங்கன்னா, நம்மளுடைய எதுக்காக இந்த 9 நாள் நிகழ்ச்சி தேவைன்றதோடைய பொருள் புரிய வரும். முதல் நாள் வந்து சிறப்பு நிகழ்ச்சியாக ஆரம்பிப்போம். ஒரு தமிழ் அறிஞர்கள், இல்ல பேராசிரியர்கள், இல்ல தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய ஆளுமைகளை நம்ம அழைத்து பாரதிதாசனுடைய ஒரு அவருடைய தலைப்பை ஒட்டி, அவருடைய வாழ்வியல் தலைப்பை ஒட்டி, இல்ல அவருடைய ஒரு புத்தக நூலின் தலைப்பை ஒட்டி நம்ம வந்து அவரை பேச அழைப்போம். இந்த ஆண்டு குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம பேராசிரியர் கூவே பாலசுப்ரமணியா வந்து சிறுத்தையின் விழிக்கண்ணல் அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து உரையாற்றினார். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இலக்கிய அரங்கம் இருக்கும். இலக்கிய அரங்கத்துல புரட்சி கவிஞருடைய இலக்கிய நூல்கள், சிறுகதை நூல்கள் இது மாதிரி எடுத்துக்கிட்டு அதை பற்றி வந்து பேசுவதற்கு ஒரு முனைவரோ ஒரு தமிழாசிரியரோ வந்து நம்மளோட கலந்துக்கிட்டு ஒருவரோ இருவரோ வந்து பேசிக்குவாங்க. இந்த ஆண்டு குறிப்பா நான் சொல்லணும்னாக்கா 20ஆம் நூற்றாண்டின் தமிழ் இலக்கிய உலகின் பெருவேந்தர் பாரதிதாசன்ற ஒரு தலைப்புல நம்ம இலக்கிய அரங்கம் வச்சிருந்தோம். அது இல்லாம உயிர் நேயத்தில் இலக்கிய நயம்ன்ற தலைப்புலையும் இரு பெரு ஆளுமைகள் வந்து நம்மகிட்ட தொடர்ந்து உரையாடினாங்க. அதுக்கடுத்து கவியரங்கம் இருக்கும். இந்த ஆண்டு கவியரங்கத்துல நாங்க புதியதொரு உலகம் செய்வோம்னு வச்சோம். ஒவ்வொரு ஆண்டு இது மாதிரி ஒரு தலைப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு குழு இருக்கும். அந்த குழுவை வச்சுக்கிட்டு ஒரு 6 கவிஞர்கள் வந்து பாரதிதாசனுடைய அந்த தலைப்பை ஒட்டி அவங்களுடைய கவிகளை நம்ம முன்னாடி படைப்பாங்க. ஒரு கவிஞர், தலைமை கவிஞர் வந்து அதை எடுத்து அதை உள்வாங்கி அதை ஒட்டியுள்ள கருத்துக்களை வந்து நம்மளோட பகிர்ந்துக்குவாங்க. அதுக்கடுத்து கருத்தரங்கம். இந்த தடவை கருத்தரங்கம் பண்ணும்போது இந்த ஆண்டு குறிப்பாக நாங்க தேர்ந்தெடுத்த தலைப்பு வந்து பாரதிதாசன் கண்ட புரட்சி பெண் அப்படின்ற தலைப்புல ஒரு 4, 5 உட்தலைப்புகள் வைத்து பகுத்தறிவு, முற்போக்கு, குமுகாயத்துல பெண்களுடைய நிலைமை, இது இந்த புரட்சி பெண்ணுடைய பாங்கு என்ன, இது மாதிரியான கருத்துக்களை கொண்டு வந்து உலகெங்கும் இருக்க தமிழர்கள் இதை பற்றி பேசுவதற்காக ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கி கொடுத்தோம், ஒரு வழித்தடத்தை உருவாக்கி கொடுத்தோம். இந்த ஆண்டு குறிப்பா பாரதிதாசன் கண்ட புரட்சி பெண்ன்றதுனால பெண்களே இந்த கருத்தரங்குகள் எடுத்து முழுவதுமே நடத்தாங்க. அது இன்னும் சிறப்பா இருந்தது. அதுக்கடுத்து ஒரு பட்டிமன்றம், ஒவ்வொரு ஆண்டும் பட்டிமன்றம் வைக்கும் போதும் ரொம்ப நம்ம ஒரு பட்டிமன்றத்துக்குன்னே உண்டான அந்த இயல்பு, அந்த நகைச்சுவை எல்லாமே வந்து நம்மளோட இதுல இருக்கும். பாரதிதாசன் படைப்புகள் மிஞ்சி நிற்பது இன உணர்வா, மொழி உணர்வா, வீரமா, காதலா, இப்படி பல தலைப்புகள்ல பட்டிமன்றம் வச்சிருந்தோம். போன ஆண்டு நம்ம சிறப்பா வந்து இளங்கோ அவர்கள் வந்து இந்த ஆண்டு நம்ம பண்ணியிருந்தாரு. தமிழன்பன் ஐயா வந்து பாரதிதாசனோட நெருங்கி பழகினவர். அவரும் வந்து பாத்தீங்கன்னா போன ஆண்டு நமக்காண்டி பட்டிமன்ற தலைமை ஏற்று நடத்தி கொடுத்தாரு. இந்த பட்டிமன்றத்துல பங்கெடுத்துக்கணும்னு உலகெங்கும் இருக்க தமிழர்கள் தான் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அதுக்கடுத்து குறிப்பா தமிழிசை அரங்கம், எனக்கு தெரிஞ்சு ஒரு நிகழ்ச்சிகள்ல தமிழிசை அரங்கம் யார் பண்றான்னு தெரியல, நம்ம குறிப்பா பண்றோம். ஆண்டாண்டு தமிழிசை அரங்கம்ல தமிழர்கள் சார்ந்த பாடல்கள், பாரதிதாசன் பாடல்களை எடுத்துக்கொண்டு பலர் தமிழிசைகளாக நமக்கு இங்க பங்கெடுத்துக்கிட்டாங்க. குறிப்பா குழந்தைகள் இந்த ஆண்டு பங்கெடுத்துக்கிட்டது மிக்க மகிழ்ச்சியா இருந்தது. அதுக்கடுத்து பேச்சு போட்டி, குழந்தைகளுக்கான பேச்சு போட்டி, அதுக்கடுத்து கருத்தரங்கம், மீண்டும் ஒரு கருத்தரங்கம் 8வது நாள் வச்சு முடிவுல நினைவு நாளை ஒட்டி பாவேந்தர் உடைய ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக மீண்டும் ஒரு தமிழ் அறிஞரையோ இல்ல பேராசிரியரோ அழைத்து அந்த நிகழ்ச்சியை நம்ம நிறைவு செய்வோம். இந்த ஆண்டு மலேசியாவுல வந்து திருமாவளவன் ஐயா, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அவர் வந்து நம்ம பங்கெடுத்து கொண்டு சிறப்பா பாரதிதாசனுடைய அவருடைய இலக்கிய நயத்தை பத்தி பேசி நமக்கு வந்து சொல் ஆடலை பத்தி பேசி நமக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை முடிவு கொடுத்தாங்க. இதுதான் 9 நாட்கள் வந்து நாங்க இணைய வழியில பண்ற ஒரு நிகழ்ச்சி நிரல். இது இல்லாம இங்க அமெரிக்கால Delaware உள்ள அரங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓவிய போட்டி, பேச்சு போட்டி, வினாடி வினா, இது மாதிரி உள்ள அரங்கங்கள்லயும் பண்ணுவோம். இது பெரும் நிகழ்ச்சி. இது நாங்க இருவர் மட்டும் இல்லாம இங்க இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு சொல்றோம். ஆனா பின்னாடி எங்களுக்கு பின்னாடி ஒரு 6-7 பேர் இந்த நிகழ்ச்சி குழுவாக இணைஞ்சு ஒவ்வொருத்தரையும் அழைத்து ஒருங்கிணைத்து பண்றதுன்றது பெரிய விஷயம். அந்த விஷயம் தொடர்ந்து நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி ஆள்கள் கொடுக்குற ஊக்கம் இன்னும் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். நன்றி. வளவன்.
பிரசாத் அருமையா சொன்னாரு. அதுல இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இந்த 9 நாள் நிகழ்வு ஏன் வந்தது அப்படிங்கிற பாக்குறப்ப, புரட்சிக்கவிஞருடைய அதுல ஒரு நல்வாய்ப்பாக அவருடைய நினைவு நாள் வந்து ஏப்ரல் 21, பிறந்த நாள் ஏப்ரல் 29 அப்படிங்கிறப்ப ஒரு புதிய சிந்தனை, நம்ம 21ல இருந்து 29 வரைக்கும் 9 நாள் நிகழ்வுகளாக பண்ணலாம் அப்படிங்கிற இடத்துல அந்த நிகழ்வை எடுத்து அதுல வந்து ஒரு இயல், இசை, நாடகம் ஆகிய மூன்றும் வரும்படியாக, அதே நேரத்தில் தமிழில் என்னென்ன நம்ம ஒரு உரையாடல் என்று வரும்போது என்னென்ன வடிவமைப்புகள் இருக்கிறதோ அந்த அத்தனை வடிவமைப்புகளை இன்று மேடையில் மேடை பேச்சு என்று வரும்போது என்னென்ன வடிவமைப்புகள் இருக்கிறதோ அந்த அத்தனை வடிவமைப்புகளிலும் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்வுகளை இலக்கிய அரங்கம், கருத்தரங்கம், கவியரங்கம், அதுபோல் பாரதிதாசனை போல் தமிழ் பாடல்களில் தமிழ் இசையோடு அவர் நன்றாக பாடக்கூடியவர், தமிழ் இசையில் பாடக்கூடியவர், எழுதிய பாடல்களை தமிழ் இசைக்கு ஏற்றவாறு எழுதியவர். அந்த ராகம், பண் அனைத்தும் வைத்து, ஆகவே அதற்காக ஒரு தமிழ் இசை நிகழ்ச்சியும் நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்வுகளை வடிவமைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். பிரசாத் மிக அருமையாக சொன்னார். இப்படித்தான் அந்த 9 நாள் நிகழ்வு என்பது அவருடைய நினைவு நாள் 21, 20 பிறந்த நாள் 29 என்று வரும்போது அந்த 9 நாள்களை நாம் இணைத்து ஒரு நிகழ்வாக, தொடர் நிகழ்வாக நடத்துவோம் என்று நடத்த தொடங்கினோம்.
ம்.
நன்றி.
கண்டிப்பாக அந்த தமிழ் அதனுடைய இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் குறிப்பிட்டதை போல அதனுடைய பண் என்ன என்று உணரக்கூடிய லெவலுக்கு அதுல இருக்கக்கூடிய ஒரு அந்த புலத்திலே மிக ஆழங்காற்பட்டவராக இருந்தவர். இன்னொரு புறம் சமத்துவம், சமூக நீதி, பகுத்தறிவு, இதுலயுமே அவருடைய வீச்சு என்பதும் விரிவு என்பதும் இருந்தது. இந்த ரெண்டு இணைப்புகளையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாகவே புரட்சி கவிஞர் அவர்கள் செயல்பட்டு இருக்கிறார்கள், அல்லது அவருடைய இருந்திருக்கிறது அதனுடைய சாட்சியாக அவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால உணரக்கூடிய ஒரு விஷயமாகவும் அவர் இருக்கிறார். ரொம்ப அதை பகிர்ந்துக்கிட்டீங்க சிறப்பா. நான் அவர் துரைக்கண்ணன் ஐயாட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறது, ஒரு கூட்டு இயக்கம் தான் தமிழ் கூட்டு இயக்கம் அல்லது தமிழர் கூட்டு இயக்கம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். எந்த ஒரு அமைப்பு அப்படின்றது தமிழர்கள் நிறுவும் பொழுதுமே. அப்படி இருக்கும் பொழுது இந்த அமைப்பை நிறுவி அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அதை உந்தி தள்ளுவது அப்படின்னும் பொழுது மிகப்பெரிய அளவுல அதுல சில சவால்கள் இருந்திருக்கும். அது பொருளாதார ரீதியாக அல்லது நமக்கு அமைப்பு சார்ந்து இயங்குவதற்கு மனித வள ரீதியாக பல விஷயங்கள்ல இது பண்ணியிருப்போம். அப்படி நீங்கள் சந்தித்த சவால்கள் இப்போது நம்முடைய அமைப்புக்கு புரவலர்களாக இருந்து அதை அடுத்த கட்டத்துக்கு ஊக்கப்படுத்தக்கூடியவர்கள் முழுக்க முழுக்க நம்முடைய தமிழ் மக்கள் தானா? எங்கிருந்தெல்லாம் இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கான அந்த ஊர்க்குடி தேர் இழுப்பது அப்படிங்கிற இடம் எப்படி இருக்கிறது, அதை கொஞ்சம் பகிர்ந்துக்கிறீங்களா?
கட்டாயமாக. இதுல இந்த நிகழ்ச்சி நாங்கள் கூறியபடி இதை ஒரு தொடங்கிய பொழுது எங்கள் பகுதியில் இருக்கும் குழந்தைகளுக்கு நாம் நம்முடைய அறிஞர்களையும் தலைவர்களையும் அறிமுகப்படுத்த வேண்டும். அதை எப்படி செய்யலாம் என்கும்போது ஒரு குழந்தைகளுக்கான ஓவியப் போட்டி. அந்த ஓவியப் போட்டி என்று வைக்கும் பொழுது, அந்த ஓவியப் போட்டியை நாங்கள் எங்களுடைய நோக்கம் என்பது ஓவிய திறமையை சோதிப்பது என்பதல்ல. அந்த ஓவியத்தை பார்த்தே வரையலாம். வீட்டில் 2 முறை வரைந்துவிட்டு, 3 முறை வரைந்துவிட்டு, பின்பு போட்டியில் ஒரு முறை வரையும் பொழுது அந்த இளம் குழந்தைகளுக்கு அந்த தலைவரின் உருவம், பாரதிதாசனாக இருக்கட்டும், வஉசியாக இருக்கட்டும், அண்ணா பெரியாராக இருக்கட்டும், அனைவருடைய உருவமும் பசுமரத்தாணி போல் மனதில் பதிந்துவிடும். அவர்கள் வாழ்நாள் முழுக்க அந்த தலைவர்களை மறக்க மாட்டார்கள். அதுதான் முக்கியமான ஒரு நோக்கம். அது முதலில் நாம் பாரதிதாசன் என்று கூறும் பொழுது அல்லது பெரியார் என்று கூறும்போது அவர் யார் என்பது அந்த குழந்தைகள் உணர வேண்டும் என்பதற்கு அந்த மாதிரி. அடுத்ததாக வினாடி வினா போட்டி. அந்த போட்டிகளை பார்த்தா குழந்தைகளுக்கு ஏற்றபோல் எளிதாக வடிவமைத்து ஒரு ஒரு 75லிருந்து 100 கேள்விகள். கேள்வி என்பது பெரிதாக இருக்கும். ஆனால் பதில்கள் ஒரு சில சொற்களில் 2 சொல்லோ, 3 சொல்லோ பதில் சொல்லும்படி. ஆக அவர்கள் தமிழ் முழுமையாக தெரியாமல் இருந்தாலும் கூட பெற்றோர்கள் படித்து சொல்லிக் கொடுக்கும் பொழுது, அந்த குழந்தைகள் அந்த கேள்வியை உள்வாங்கி, ஆங்கிலத்தில் கூட பெற்றோர்கள் மொழி மாற்றம் செய்து சொல்லிக் கொடுப்பார்கள். அதற்கான பதிலை தமிழில் சொல்லும் பொழுது, அந்த குழந்தைகள் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அவர் எப்போது பிறந்தார்? அவருடைய தந்தையார் பெயர் என்ன? அவர் என்ன புத்தகங்கள் எழுதினார்? அது மாதிரியான கேள்விகள் தொடர்ந்து வரும்பொழுது, அந்த குழந்தைகளுக்கு அந்த அறிஞரைப் பற்றி, தலைவரைப் பற்றி நீங்கள் ஆங்கிலத்தில் இந்த வினாடி வினாவில் கலந்து கொண்ட குழந்தைகள் ஆங்கிலத்தில் ஒரு கட்டுரை எழுதச் சொன்னால் கலந்து கொண்ட பிறகு அவர்கள் ஒரு பக்கம், 2 பக்க கட்டுரை எழுதக்கூடிய அளவிற்கு அவர்களை நாங்கள் தயார் செய்து கொண்டிருந்தோம். அந்த மாதிரி தொடங்கும் பொழுது இது இன்னும் தொடக்கத்தில் நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து தொடங்கினோம். அப்படி குழந்தைகளுக்கு நாம் குழந்தைகளை கவர வேண்டும். அப்படி நம்ம எடுத்த உடனே இப்ப ஒரு 100 கேள்விகளை கொடுத்து 50 கேள்வி கொடுத்தா படிக்க வாங்கன்னா வரமாட்டாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா, ஓவியப் போட்டி என்னதான் சொன்னாலும் கூட அவருடைய பல வேலைகளுக்கு இடையில் குழந்தைகளுக்கு இங்க அமெரிக்காவில் இதே ஒரு 25, 30 ஆண்டுகளுக்கு முன் நிலை என்பது வேறு. இப்பொழுது அவர்களுக்கு அவர்கள் கையில் கைபேசி இருக்கின்றது, தொலைக்காட்சி இருக்கின்றது. அதெல்லாம் இருக்கும் பொழுது, அதை தாண்டி இதில் ஆர்வம் செலுத்த வேண்டுமென்றால், அவர்களுக்கு பரிசை அதிகமாக வழங்க வேண்டும். அமெரிக்க வெள்ளியில் முதல் பரிசு 100 வெள்ளிகள் $100. அதேபோல் இந்த குழு போட்டியில் இருவர் கலந்து கொண்டால் இருவருக்கும் 100, 100 வெள்ளிகள் வரும்போது 200 முதல் பரிசு. 2வது பரிசு 180, 3வது பரிசு 100. அது மாதிரி நம்ம அதிகமாக பணம் கொடுக்க வேண்டும் என்று வரும்பொழுது, தொடக்கத்தில் நண்பர்களாக தொடங்கினோம். அப்பொழுது நாம் ஒருவரிடம் சென்று கேட்பதும் இயலாது.
ம்ஹ்ம்.
ஏனால் அவர்களுக்கு நம் மேல் நம்பிக்கை வரும். இவர்கள் ஏதோ ஒன்று நிகழ்ச்சி நடத்துகிறார்கள், இவர் எப்படி நடத்தப் போகிறார்கள் என்பது. ஆக இங்கு சவால்கள் என்பது குழந்தைகளை, பெற்றோர்களை ஆயத்தப்படுத்தி, அணியப்படுத்தி நிகழ்வுகளுக்கு கொண்டு வருவது என்பது ஒன்று. அவர்களுக்கு பரிசு கொடுப்பதற்கான பரிசு தொகை என்பது அடுத்த ஒன்று. அப்பொழுது நாங்கள் கையில் இருந்தான் பணத்தை போட்டு அந்த மாதிரியான நிகழ்வுகளை இங்கு அரங்குகள் ஒரு சில நேரங்களில் அரங்குகள் பணம் கொடுத்து எடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு சில நேரங்களில் நூலகங்களில் இலவசமாக தருவது உண்டு. அது மாதிரியாக எடுத்து எந்த அளவுக்கு செலவை குறைவாக வைத்து அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு அதிக அளவில் பரிசு பொருட்களை கொடுத்து இந்த நிகழ்வுகளை பண்ண வேண்டும் என்று. ஆக அதில் பார்த்தீங்கன்னா, முதலில் பணம் என்பது ஒரு சிக்கலாக இருக்கும். அடுத்ததாக நாம் இப்ப பெரியவர்களுக்கு ஒரு நிகழ்வு நடத்துவது என்பது எளிது. ஆனால் குழந்தைகளுக்கு நாம் கேள்வி பதிலாக தரும்போது அவர்கள் எளிதாக புரிந்து கொள்ளும்படி நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து, இதற்காக நாம் வேறு ஒருவரிடம் சென்று ஒரு அறிஞரிடம் சென்று எங்களுக்கு கேள்வி பதில் செய்து கொடுங்கள், வடிவமைத்துக் கொடுங்கள் என்று கேட்க முடியாது. அப்ப அந்த குழந்தைகள் மனநிலையை புரிந்து கொண்டு அதற்காக கேள்வி பதிலை தயாரிப்பது அடுத்த சிக்கலான பணி. அதில் நண்பர் பிரசாத், தொடக்க காலகட்டத்தில் ராஜ்குமார் என்ற நண்பர் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி அது மாதிரியான வேலைகளை செய்தார்கள். அடுத்ததாக நாங்கள் வெறுமனே சரி நம் அறிஞர்களுக்கு இந்த மாதிரி நிகழ்வுகளை பண்றது என்பது ஒன்று. அதையும் தாண்டி முள்ளிவாய்க்கால் நிகழ்வுக்காக மே 18, 2009 ஈழத்தில் நடந்த விடயம் தெரியும் உங்களுக்கு. அந்த ஒரு சோக நிகழ்வுக்கு அதற்காக நாம் ஒரு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை நடத்த வேண்டும் நடத்தும் போது அதை ஒரு சிலர் அரசியலாக பார்க்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அதையும் அவர்களை அல்ல, இது வந்து நாம் அரசியல் சார்ந்து நாம் இதனை முன்னெடுக்கவில்லை. தம் நாட்டிற்காக தன் இன்னுயிரை ஈந்த மக்களை நினைவு கூர்ந்து எப்படி இந்தியா விடுதலை இந்த விடுதலை போராட்டத்திற்காக பலர் போராடி உயிர் நீத்தார்களோ அதே போல அங்கு தமிழ் நாடு என்று ஒன்று வேண்டும், தமிழர்களுக்கான ஒரு நாடு வேண்டும் என்ற அடிப்படை போராடி உயிர் நீத்த மக்கள், நாம் அவர்களை நினைவு கூற வேண்டும், அந்த எண்ணத்தை நமது குழந்தைகளுக்கு கடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களை அதை கூறி அவர்களிடம் பெற்றோர்களிடமும் நிறைய பேர் தமிழ் என்று மொழி என்று வரும்போது பேசிவிடுவார்கள், மொழி என்று என்போது ஏற்றுக்கொள்வார்கள். நீங்க மொழியை தாண்டி உரிமைகள் என்று பேசும்போது வரமாட்டார்கள். நீங்கள் அடுத்த நிலைக்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை எடுக்கும்போது இதற்கான கேள்விகள் நிறைய வரும். அப்பொழுது அவர்களுடைய சம்மதத்தை அவர்களை விளக்கி கூறி அவர்களை சம்மதத்தை பெற்று அவர்களை நிகழ்வுகளுக்கு வர செய்ய வேண்டும் என்பது ஒரு பெரிய கடினமான விடயமாக இருந்தது. ஆக ஏனென்றால் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழ் மன்றம் ஏதோ ஒரு இலக்கியம் சார்ந்து மட்டும் பணிபுரியக்கூடிய அமைப்பு கிடையாது. இந்த எல்லா தளங்களையும் நாம் பணிபுரிய வேண்டும் என்பது அது மாதிரியான தொடக்க கால சிக்கல்கள் இருந்தன. அதையும் மீறி நிகழ்வுகள் சிறப்பாக சென்று கொண்டிருந்தன. அடுத்ததாக என்ன ஒரு பேரிடர் வந்தது என்றால் 2020 நாம் அனைவரும் அறிவோம், கொரோனா உலகையே தாக்கியது. நாம் வெளியில் சென்று ஒரு இனி தொடக்கத்தில் எங்கள் நோக்கம் ஒரு அரங்க நிகழ்வாக நாம் இருக்கும் பகுதியில் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஒரு வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். குழந்தைகளுக்கு போட்டிகள், பெரியவர்களுக்கு கருத்தரங்கம், அது மாதிரியான நிகழ்வுகள் இந்த பகுதியில் ஒரு தளத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம். ஆனால் இந்த பேரிடர், கொரோனா பேரிடர் வந்த பிறகுதான் எங்கள் சிந்தனையிலும் ஒரு மாற்றம் வந்தது. அதை ஒரு நல்வாய்ப்பாக, அந்த ஒரு சோக நிகழ்வையும் ஒரு நல்வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த நிலையை நாம் இந்த நிகழ்வை எப்படி முன்னெடுப்பது என்று யோசித்த பொழுதுதான் நாம் ஒரு சில நிகழ்வை அரங்க நிகழ்வை நடத்த முடியாவிட்டாலும் பரவாயில்லை, இது 9 நாள் நிகழ்வாக ஏப்ரல் 21 29 வரை நம்ம நடத்துவோம். இந்த மாதிரி பலதரப்பட்ட நிகழ்வை வடிவமைப்போம். அதில் குழந்தைகளுக்கான பேச்சு போட்டியும் நடத்துவோம். அதில் உலகெங்கும் இருந்த குழந்தைகள் பங்கேற்றார்கள். அதன் பிறகு கட்டுரை போட்டி, பெரியவர்களுக்கான கட்டுரை போட்டி. கட்டுரை போட்டிக்கு வயது வித்தியாசம் கிடையாது. 16 வயதுக்கு மேல் யார் வேணாலும் கலந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் நிகழ்வுகளை வடிவமைத்து இது அடுத்த ஒரு பெரிய சிக்கல். முதலாண்டு நடத்தும் பொழுது நாங்கள் இது போன்ற இணையவழி நிகழ்வுகளை நடத்தியதில்லை. அப்போது இந்த தொழில்நுட்பம் ஒரு பெரும் சிக்கல். அந்த தொழில்நுட்பத்தை எங்களுக்கு தொடக்கத்தில் அமெரிக்க தமிழ் ஊடகம் நண்பர் ஆறு, அவர் தற்போது நம்மோடு இல்லை. அவர் செய்த உதவி என்பது பெரிய உதவி. அவருக்கு இந்நேரத்தை நினைவுகூர்ந்து அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய அமெரிக்க தமிழ் ஊடகத்திற்கும். அப்பொழுது அவர்கள்தான் எங்களுடைய நிகழ்வுகளை நேரலை செய்தார்கள். நாங்கள் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கும் பொழுது, தொடக்கத்தை ஒருங்கிணைப்போது இதை எப்படி பண்ணுவது, இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வடிக்கிறோம், யாரை அழைப்பது, யாரை அழைக்கக்கூடாது, நாம் அழைத்தால் வருவார்களா? அப்பொழுது இன்னொரு பெரிய சிக்கல் என்றால், நம்ம அமெரிக்காவில் நடத்துவோம் என்று இருக்கும் பொழுது அங்க இருப்பவர்கள் ஒரு எங்களுக்கு என்ன ஒரு நீங்க மதிப்பீட்டு தொகையாக தருகிறீர்கள் நிகழ்வுக்கு என்று கூறும்பொழுது, ஐயா நாங்கள் எங்களுடைய அமைப்பு பெரிய அமைப்பு கிடையாது, இப்பொழுதுதான் தொடங்கியுள்ளோம்.
ம்.
எங்களுடைய நோக்கம் தமிழை உலகெங்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்பது, புரட்சி கவிஞரை முன்னிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எங்களால் நேரத்தையும் உழைப்பையும் தர முடியுமே ஒழிய பணமாக எங்களால் கொடுக்க இயலாது என்று அவர்களை எடுத்து கூறி, நிறைய பேர் கேட்ட உடனே வந்துட்டாங்க. நாங்க தமிழுக்காக அமெரிக்காவில் இருந்து செய்கிறோம் என்று கூறி, ஒரு சிலர் கேட்கும்போது அவர்களுக்கும் விளக்கி கூறி அவர்களுடைய சம்மதத்தையும் பெற்று, அறிஞர்களிலிருந்து பெரியவர்களிலிருந்து இளைஞர்கள் வரை பலரையும் இந்த நிகழ்வுக்குள் கொண்டு வந்ததுங்கிறது முதல் ஆண்டில் பெரிய கடினமான ஒரு செயலாக இருந்தது. ஆனால் அந்த முதலாண்டு நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடித்த பொழுது அது ஒரு பெரிய மனபலத்தையும் உறுதியையும் எங்களுக்கு நம்மால் தொடர்ந்து இந்நிகழ்வை முன்னெடுக்க முடியும் என்ற அடிப்படையில் நடந்தது. இது போன்ற சிக்கல்கள் பணமாக இருக்கட்டும், அதுபோது அந்த சூழல் எப்படி அமைந்தது, குழந்தைகளை எப்படி எடுத்து செல்வது, அது போன்ற பல பிரச்சனைகள். தற்போது நாங்கள் தொடர்ந்து நடத்தி வரும் பொழுது இன்னும் வந்து நிறைய ஒரு அதாவது முதல் ஆண்டு 2 ஆண்டு என்று வரும்பொழுது நாங்களாக போய் நீங்கள் பணம் கொடுங்கள் என்று யாரிடமும் இந்த பரிசு தொகையோ நிகழ்ச்சிகளுக்கு நடத்துவதற்கான செலவு தொகையோ கேட்பதில்லை. நாங்கள் செய்யும் செயலை பார்த்து எங்கள் செயலின் மேல் நம்பிக்கை கொண்டு பலர் அவர்களாவே எங்களுக்கு உதவ முன் வந்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் முதல் 2ஆம் ஆண்டுகளிலிருந்தே பெரியார் பன்னாட்டு அமைப்பு அமெரிக்காவில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் உதவி செய்தார்கள். பல நண்பர்கள், அதுபோல் குழந்தைகளுக்கு தனிப்பட்ட நண்பர்கள் பலரும் இதற்கு உதவி செய்துள்ளார்கள். அப்படித்தான் இன்னும் நடத்தி இன்னும் ஒரு அடுத்த நிலைக்கு செல்லும் பொழுது, ஆம், நாங்கள் இன்னும் நிறைய பேரிடம் புரவலர்களை நாடி செல்ல வேண்டும். அடுத்தடுத்த நிலையில் செல்லும்போது இப்பொழுதுக்கு எங்களுடைய செலவை குறைவாக வைத்து நண்பர்கள் அவர்களாக முன்வந்து தரும் தொகையை வைத்து குழந்தைகளுக்கு போட்டிகள் எங்களுடைய செலவை பார்த்துக் கொள்கிறோம். இல்லை என்றால் நாங்கள் நண்பர்களே கையில் இருந்து காசை போட்டு இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பணம் என்பதை தாண்டி நாங்கள் சந்தித்த சிக்கல்கள் என்பது எப்படி குழந்தைகளிடம் கொண்டு செல்ல வேண்டும், இந்த கொரோனா காலத்தில் இந்த நிகழ்ச்சிகளை எப்படி வடிவமைத்து சொல்ல வேண்டும், உலகெங்கும் இருக்கும் அறிஞர்களையும் தமிழர் பெருமக்களையும் எப்படி நாம் தொடர்பு கொள்ள வேண்டும், இந்த நிகழ்வுக்கு இவர்கள் தான் பொருத்தமாக இருப்பார்கள் என்ற தகவல்களை திரட்டி அவர்களை அணுகி அவர்களிடம் எடுத்து கூறி அவர்களுடைய சம்மதத்தை பெறுவது. அதுபோல் ஒரு முனைவர் பங்கேற்கும் அதே நிகழ்வில் சாதாரண இளைஞர்களும் பங்கேற்பார்கள். அதுபோல் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் பலருக்குமான ஒரு தளமாக அமைப்பதில் அந்த ஒரு எண்ணத்தோடு செய்து பல சிக்கல்கள் இருந்தால் அதையெல்லாம் கடந்து 4 ஆண்டுகள் வெற்றிகரமாக இந்த நிகழ்வுகளை நடத்தியுள்ளோம் என்பது பெரும் மகிழ்ச்சியையும் இன்னும் இது போன்ற செயல்களை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு தருகிறது.
பல நேரங்கள்ல நம்ம கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும் பொழுது ஒரு உத்வேகமும் ஒரு உற்சாகமும் ஒரு ஊக்கமும் நமக்கு இவ்வளவு தூரம் வந்துட்டோமா, இன்னும் ஒரு பயணத்திற்கு தயாராகக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இப்ப நீங்க கூறிய அந்த விஷயங்கள் அதை ஒரு அசை போடுவதும் கூட நமக்கு புதியதொரு ரத்தம் பாய்ச்சதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற என்னுடைய உணர்வுகளை நான் வெளிப்படுத்துறேன். ஒரு நீண்ட உரையாடலுக்கு உங்களுடைய பல்வேறு அலுவலகங்களுக்கு மத்தியில நேரம் ஒதுக்கி இணைந்தமைக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இரண்டு பேருக்கும், இரண்டு ஆளுமைகளுக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.